Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு அருமையான ஹெல்த்தியான breakfast ரெசிபி தான். எப்பொழுதுமே நம்ம chapati பூரியாக செய்து கொடுக்காம, இட்லி தோசையும் செய்து கொடுக்காம, இப்படி வித்தியாசமாக நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நான் டம்ளரில் அளவுகள் அளந்திருக்கேன். ஒரு டம்ளர் கோதுமை மாவுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும் பொழுது நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுப்பாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது சின்ன பசங்களுக்கு செய்து கொடுக்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பெரியவங்களுக்காக இருந்தால் உங்களுக்கு நீங்கள் நெய் வேண்டாம் அப்படின்னா எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா chapati மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இது நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பிசைஞ்ச மாவு இப்படி இருக்கட்டும். நல்லா ஊறி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கூட நல்லா ஊறட்டும். மூடி போட்டு வச்சுருங்க. எண்ணெய் லேசாக தடவி மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடுவோம். ஒரு கடாயை காய வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, 1/4லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு உங்கள் வாசனைக்கு தகுந்தாப்புல சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரியட்டும். சோம்பு பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய சைஸ் வெங்காயமாக பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நான் நீட் நீட்டாக தான் நறுக்கி வச்சுருக்கேன். சன்னமாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறினா போதும், ரொம்ப கோல்டன் ப்ரௌன் வரணும்னு அவசியம் கிடையாது. கலர் நல்லா மாறட்டும். கலர் நல்லா மாறின உடனே அதில் பச்சை மிளகா, பழுத்த மிளகாயாக இருக்கனால உங்களுக்கு சிவப்பு மிளகாயாக தெரியுது. பச்சை மிளகாயை ஒன்று பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை இலைகளையும் அதையும் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டனுடைய வாசனைகள் போட்டும். இஞ்சி பூண்டுனுடைய வாசனை போன உடனே இதில் நான் 100 கிராம் கேரட்டு நல்லா பொடி பொடியாக துருவி வச்சுருக்கேன், தோலெல்லாம் சீவிட்டு. இது தக்காளி நம்ம சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. 100 கேரட்டு பொடி பொடியாக துருவி வச்சுருக்கேன் பொடிசாக, அதை சேர்த்துக்கோங்க. ஒரு 100 கிராம் உருளைக்கிழங்கு, அதையும் தோல் சீவிட்டு அதையும் இதே போலயே துருவிலேயே துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. தண்ணியில் போட்டு வச்சுருங்க, அப்போ தான் கருக்காமல் இருக்கும். 100 கிராம் முட்டைகோஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் உங்களுக்கு நீங்கள் இதில் சிக்கன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். காய்கறிக்கு பதிலாக சிக்கன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். காய்கறி நல்லா முழுவதும் நல்லா வதங்கட்டும். இது சட்டுன்னு சீக்கிரம் வதங்கக்கூடிய காய்கறி தான். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கின உடனே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கால்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தாப்புல, நான் 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன், அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனை தூக்கலாக இருக்கும். உங்களுக்கு சாட் மசாலா விருப்பப்பட்டால் கூட சாட் மசாலா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சாட் மசாலா இல்லாதவங்க கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவுக்கு தகுந்தாப்புல உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிங்கன்னா, சிம்மில் வச்சிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் காய்கறி பூரா நல்லா வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா காய்கறியெல்லாம் நல்லா வெந்து தொக்கு மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இது அளவுக்கு இருந்தால் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணி விட்ருங்க. இது ஒரு பக்கம் ஆறட்டும். மாவை நல்லா நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மறுபடியும் நல்லா பிசைஞ்சுக்கிட்டு chapati மாவை நம்ம எப்படி பிசைகிறோமோ அதே போலயே நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சுக்கிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து போட்டுக்கோங்க.
உருட்டி வச்சதை chapati கல்லில் லேசாக மாவு தேய்ச்சிக்கிட்டு நம்ம chapati மாதிரியே தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக தேய்க்காதீங்க, ஓரளவுக்கு திக்காக இருக்கட்டும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. ஃபில்லிங் வந்து வெளியே வரக்கூடாது, அதுக்காக தான். இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற காய்கறி கலவையை அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஓரங்களை எல்லாம் நம்ம மடிப்பு மடிப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்னதாக அப்படியே மடித்து சுற்றிலும் கொண்டுட்டு வந்துடுங்க. கொண்டுட்டு வந்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை எடுத்துருங்க. எடுத்துட்டு அதை நம்ம மணப்பலகையில் போட்டு தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே தட்டிட்டு எடுத்து வச்சா போதும். அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். தட்டுனா போதும், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்படி இருந்தால் போதும். இதே போலயே எல்லா மாவுகளையும் செஞ்சு ஒரு இட்லி தட்டில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 5லேருந்து 10 ஒரு 5 7லேருந்து 7 நிமிஷம் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்துருங்க. இது சீக்கிரம் வெந்துடும். ஏற்கனவே காய்கறி வேறு உள்ளே வெந்தது தான். கோதுமை மாவும் டக்குன்னு வெந்துடும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துருங்க. நல்லா வெந்த உடனே இப்படி இருக்கும். இதை தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு பேனை காய வச்சுட்டு அதில் நல்லா ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சதை டவாவில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா மொறு மொறுன்னு வேகணும். நம்ம டீப் ஃப்ரை பண்ண தேவையில்லை. இப்படி டவா ஃப்ரையே பண்ணால் போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் வெந்த உடனே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வாசனைக்காக மேலாப்பில் உங்களுக்கு மல்லி இலைகளை தூவிடுங்க. தூவிட்டு அதையும் சேர்த்து திருப்பி விட்ருங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே எடுத்து பரிமாற வேண்டியதான். இதுக்கு தொட்டுக்க ஒன்றும் அவசியமே தேவையே கிடையாது. உள்ளே நம்ம காய்கறி கலவைகள் சேர்த்துருக்கிறதுனால அப்படியே சாப்பிட்ருவாங்க பிள்ளைங்க. இது லஞ்சு பாக்ஸுக்கும் நீங்கள் கொடுத்து விடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே தட்டில் எடுத்து பரிமாற வேண்டியது தான்.
அருமையான ஸ்டஃபிங் chapati தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.